அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸ்லாம் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ CENTRAL ஸ்டேட் ரிலேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ப்ரொவிஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி வந்து முடிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பாலிட்டியில், அதாவது வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸில் அடுத்து உங்களுக்கு என்ன எபிசோட் இருக்கும் அப்படின்னா ஸோ பஞ்சாயத் ராஜ் அப்படின்றது இருக்குது. அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ சம் மிஸ்சலேனியஸ் டாபிக்ஸ் பாலிட்டியில் இருக்கக்கூடியது. ஸோ அதை பார்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் ரெண்டு வீடியோவில் உங்களுக்கு பாலிட்டி என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்சிடும். ஸோ அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வீக் இருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வேறு சப்ஜெக்ட் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ CENTRAL ஸ்டேட் ரிலேஷன், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எமர்ஜென்சி ப்ரொவிஷன், ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன், இதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்த CENTRAL ஸ்டேட் ரிலேஷன் எந்த பார்ட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்ட் 11ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. இந்த பார்ட் 11ல் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை பற்றி பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. ஓகேங்களா? மொத்தம் மூன்று உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு நிர்வாக உறவுகள், சட்டமன்ற உறவுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிதி உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு கூட இருக்கும். அதாவது சென்டருக்கும் சரி ஸ்டேட்டுக்கும் சரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் பார்க்க போகிறோம். ஸோ ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். Article 249 of the Indian Constitution deals with, அதாவது ஆர்டிகல் 249 எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எதனுடன் தொடர்புடையதுன்னா legislative powers of the parliament with respect to matters in the state list. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாநில பட்டியலில் உள்ள விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தின் சட்ட அதிகாரங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆர்டிகல் 49ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் வந்து பாருங்க. The financial relation between the union government and the state have been discussed under. ஓகேவா? மத்திய அரசு மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான நிதி உறவுகள் குறித்து ஸோ எந்த விதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா விவாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் மூணு இது சொன்னேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன், அதுக்கப்புறம் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபினான்ஸ் ரிலேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மூணாவது ஃபினான்ஸ் ரிலேஷனுக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஆர்டிகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 268லேருந்து 281 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடியது. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபினான்ஷியல் ரிலேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜிஎஸ்டியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஓகேங்களா? ஜிஎஸ்டிக்கான ஆர்டிக்கல் எப்போ எந்த ஆர்டிகல் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு indirect tax. So one nation one tax அப்படின்ற டேக்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2017ல் ஸோ இது என்ன பண்ணாங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ மார்ச் 29, 2017 பார்லிமெண்ட்டில் இந்த ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆனது. இது எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1 ஜூலை 2017 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? அதாவது நடைமுறைக்கு வந்தது, பாஸ் பண்ணது இந்த மார்ச் 29 2017 ஸோ பாஸ் பண்ணாங்க. ஸோ இது நடைமுறைக்கு வந்தது 1 ஜூலை 2017. அந்த 1 ஜூலையை நம்ம என்ன டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா ஜிஎஸ்டி டேவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செலிப்ரேட் ஸோ பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொரு வருஷமும். அந்த ஜிஎஸ்டிக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது எந்த ரிலேஷனுக்குள்ளே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபினான்ஷியல் ரிலேஷன்ஸ்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி. ஸோ ஆர்டிகல் 268லேருந்து 281 வரைக்கும். நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. The distribution of legislative powers between the centre and the states in the constitution is given in dash. அரசியலமைப்பு சட்டத்தில் மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையான சட்டமன்ற அதிகாரங்களின் பகிர்வு எதில் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதாவது சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிவிஷன் ஆஃப் பவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டிவிஷன் ஆஃப் பவர் இந்திய அரசியலமைப்பினுடைய எந்த அட்டவணையில் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதிகார பகிர்வினை எந்த அட்டவணையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 7வது அட்டவணையில் இருக்குது. 7வது அட்டவணையில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். ஓகேங்களா? So union list, state list, concurrent list அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் யூனியன் லிஸ்ட் அப்படின்னா யூனியன் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசாங்கம் மட்டும்தான் சட்டம் இயற்ற முடியும், அதிகாரம் செலுத்த முடியும். ஸ்டேட் லிஸ்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும்தான் சட்டம் இயற்ற முடியும், அதிகாரம் செலுத்த முடியும். கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னா வந்து மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம், மாநில அரசும் சட்டம் இயற்றலாம். ஆனால் யாருக்கு பவர் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மத்திய அரசுக்கு தான் பவர் அதிகம். எதில் பொறுத்த வரைக்கும்? பொதுப்பட்டியலை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பொதுப்பட்டியலை எங்கேருந்து எந்த நாட்டிலிருந்து நம்ம எடுத்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுப்பட்டியலை ஸோ எடுத்திருப்போம். ஓகேவா? அப்போது இது எந்த ஷெட்யூல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 7வது ஷெட்யூல் இருக்குது. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, 7வது அட்டவணை அப்படின்னு சொல்லுவாங்க. 7வது அட்டவணை என்னென்ன? டிவிஷன் ஆஃப் பவர், அதிகார பகிர்வினை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. The recommendation of the Sarkaria commission are related to dash. Sarkaria commission பரிந்துரைகள் எதனுடன் தொடர்பானவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க. ஸோ எதனுடன் தொடர்பானவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய மாநில உறவுகளுடன் தொடர்புடையது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்க்காரியா கமிஷன். ஸோ இந்த சர்க்காரியா கமிஷன் எந்த வருஷம் போட்டிருப்பாங்கன்னா 1983 போட்டிருப்பாங்க. இது யார் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு கமிஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்க்காரியா கமிஷன். ஓகேவா? இதற்கு ஹெட்டாக இருந்தவர் யார் அப்படின்னா சர்க்காரியா. அதனால தான் அவருடைய பேரே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியா கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாங்க. எந்த வருஷம்? 1983. போட்டவங்க யார்? இந்திரா காந்தி அவர்கள் போட்டிருப்பாங்க. அப்போ நாலாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டி, மத்திய மாநில உறவுகள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அஞ்சாவது பாருங்க. Which one of the following is not related to union state relations in India? பின் வருவனவற்றில் எது இந்தியாவில் உள்ள மத்திய மாநில உறவுகளுடன் தொடர்பில்லாதது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ மத்திய மாநில உறவுகளுக்கிடையே சில குழுக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு ஸோ எது போட்டிருப்பாங்க அப்படின்னா வந்து ராஜமன்னார் குழு 1969 போட்டிருப்பாங்க. யார் போட்டிருப்பாங்கன்னா கலைஞர் அவர்கள். தமிழ்நாட்டில் கலைஞர் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பார், ராஜமன்னார் குழு. ஓகேங்களா? இவங்க தான் என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா ஐஏஎஸ் அப்படின்ற ஒரு பதவியே வேணாம், ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ் அப்படின்ற பதவியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. எந்த குழு? ராஜமன்னார் குழு. ஓகேங்களா? இதற்கு அடுத்து வந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்காரியா குழு 1983 வந்து இருக்கும். இதை போட்டவங்க யார் அப்படின்னா வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சி குழு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2007 வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? இது மூணுமே மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திரஜித் குப்தா குழு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதுக்காக போடவே கிடையாது. ஓகேங்களா? அது எதற்காக போட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் சீரமைப்புகளை பற்றி போட்டாங்க. ஓகேங்களா? எந்த வருஷம்னா 1999 வந்து பார்த்தீங்கன்னா அதை போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அஞ்சாவது கேன்சர் மத்திய மாநில உறவுகளுக்கு இல்லாத ஒரு ரிலேட்டட் இல்லாதது எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திரஜித் குப்தா கமிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மத்திய மாநில உறவுகளுடன் தொடர்பு இல்லாதது. அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட்டு ஆறாவது பார்ப்போம். ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா எதுலேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஸோ எமர்ஜென்சி ப்ரொவிஷன். இந்த எமர்ஜென்சி ப்ரொவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆர்டிக்கல் இருக்குது, எந்த பார்ட்டில் இருக்குது அப்படின்னா வந்து பார்ட் 18 இருக்குது. பார்ட் 18 வந்து பார்த்தீங்கன்னா 352லேருந்து 360 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கவர் ஆகுறது. ஓகேவா? 352 என்ன சொல்லுது அப்படின்னா வந்து நேஷனல் எமர்ஜென்சி, தேசிய நெருக்கடி நிலை. 356 வந்து எதை பற்றி பேசுது அப்படின்னா ஸ்டேட் எமர்ஜென்சி, மாநில நெருக்கடி நிலை. 360 எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிதி நெருக்கடி நிலை, ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாநில நெருக்கடி நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு 3 வாட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஆனால் இந்த தேசிய நெருக்கடி நிலை 3 வாட்டி வந்திருக்கு. ஓகேவா? மாநில நெருக்கடி நிலை 110 தடவைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது. அதே வந்து பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி நிலை வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியாவில் வந்ததே கிடையாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தேசிய நெருக்கடி நிலை என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். தேசிய நெருக்கடி நிலைனா ஒன்றும் கிடையாது, இந்தியாவும் இன்னொரு நாடும் போரில் இருந்தாங்க அப்படின்னா அப்போ தேசிய நெருக்கடி நிலை வந்து கொண்டு வருவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஸ்டேட் யூனியன் டெரிட்டரியும் CENTRAL கவர்மெண்ட் சொல்கிறத மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் எமர்ஜென்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் எமர்ஜென்சி. ஒரு ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மத்திய அரசு சொல்கிறத கேட்கல அப்படின்னாலும் அதே மாதிரி அரசியல் அமைப்பில் குறிப்பிட்டிருக்கிறபடி நடந்துக்கல அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் எமர்ஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து போடலாம். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி. ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி அப்படின்னா வந்து இந்தியாவினுடைய கஜானாவில் காசு இல்லை அப்படின்னா ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா போடலாம். ஓகேங்களா? ஆனால் இது வரைக்கும் ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி இது வரைக்கும் இந்தியாவில் வந்ததே கிடையாது, 0 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஷின்ஸ் பார்ப்போம். இதிலிருந்து ரிப்பீட்டடாக உங்களுக்கு கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா? பார்ட் 18 352லேருந்து 360 வரைக்கும். ஃபர்ஸ்ட் கொஷின், ஆறாவது கொஷின் பாருங்க. The president can declare national emergency on the basis of dash. ஓகேங்களா? எதன் அடிப்படையில் ஜனாதிபதி தேசிய அவசர நிலையை பிரகடனப்படுத்தலாம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 3 காரணங்கள். இந்த 3 காரணங்கள் ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? So armed rebellion, external aggression, war. ஓகேங்களா? ஆர்ம்டு ரிபல்லியன்னா இந்தியாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதம் ஏந்தி போராடுதல். அதே மாதிரி எக்ஸ்டர்னல் அக்ரஷன் அப்படின்னா வந்து வெளிநாடுகளிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீவிரவாதிகள் இந்தியாக்குள்ளே ஊடுருவிட்டாங்கன்னா அப்போ தேசிய நெருக்கடி நிலை போடலாம். அதுக்கடுத்து வார், வார் அப்படின்னா இந்தியாவுக்கும் ஒரு பக்கத்து நாடு ஏதாவது ஒரு நாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்டை போடுறோம் அப்படின்னா அப்போ இந்த தேசிய நெருக்கடி நிலையை என்ன பண்ணலாம்னா வந்து குடியரசுத் தலைவர் தான் அறிவிக்க முடியும். ஓகேங்களா? யார்? குடியரசுத் தலைவர். இது கூட கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எமர்ஜென்சி யார் அறிவிப்பாங்கன்னு கொஸ்டின் கேட்பாங்க. யார் அறிவிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் அறிவிப்பாங்க. ஸோ இதற்கான நேஷனல் எமர்ஜென்சிக்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 352. ஆர்டிகல் என்னது? 352. இது ஒரு 3 வாட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1962ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சைனா வார், அதுக்கடுத்து 1971ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வார், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1975ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வேற ஒரு ரீசனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, இந்திரா காந்தி அவர்கள் வந்து போட்டிருப்பாங்க. அதை வந்து மொரார்ஜி தேசாய் என்னன்னு மாற்றிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்ம்டு ரிபல்லியன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருப்பார். ஓகேவா? அது பின்னாடி கொஸ்டின் இருக்குது, அதை பார்ப்போம். ஓகேவா? அப்போ எத்தனை வாட்டி நடந்திருக்கு அப்படின்னா 3 வாட்டி. 1962லேருந்து 1962, 1971, 1975ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அப்போ ஆறாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லாமே இருக்கிறதுனால ஆல் the எபோ, மேலே குறிப்பிட்ட அனைத்து காரணங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. Which one of the following is not a basis to declare national emergency in India? இந்தியாவில் தேசிய அவசர நிலையை அறிவிப்பதற்கு கீழ்கண்டவற்றில் எது அடிப்படையாக இல்லை, எந்த காரணம் இல்லை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. போர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, வார் இருக்குது, எக்ஸ்டர்னல் அட்டாக் இருக்குது, ஆர்ம் ரெபல்லியன் இருக்குது, த்ரெட் டு இன்டர்னல் பீஸ் உள்நாட்டு அமைதிக்கு அச்சுறுத்தல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஓகேங்களா? இந்த உள்நாட்டு அச்சுறுத்தல் பயன்படுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ நேஷனல் எமர்ஜென்சி 1975ல் போட்டிருப்பாங்க. ஏன்னா ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோக்சபாவை இந்த நேஷனல் எமர்ஜென்சி போட்டால் லோக்சபா ஒரு 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னா ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஸோ இந்திரா காந்தி அவர்கள் இதை பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் அவர்கள் 44வது சட்ட திருத்தம் 1978ல் இந்த provision threat to internal peace அப்படின்றத தூக்கிட்டு ஆர்ம்டு ரிபல்லியன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாரு. ஓகேவா? ஸோ அப்போது ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C, threat to internal peace அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. According to which article national emergency may be declared by the President of India? எந்த விதியின்படி தேசிய அவசர நிலையை இந்திய குடியரசுத் தலைவர் அறிவிக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எந்த விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 352 படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஸோ விதிக்கலாம். ஓகேவா? அப்போ எட்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, ஆர்டிகல் 352. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க. Under which of the following articles the President of India can suspend the enforcement of fundamental rights? பின்வரும் எந்த விதியின் கீழ் இந்திய ஜனாதிபதி அடிப்படை உரிமைகள் அமலாக்கத்தை இடைநிறுத்த முடியும்? ஓகேங்களா? ஸோ நேஷனல் எமர்ஜென்சி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஓகேங்களா, நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அடிப்படை உரிமைகள் பகுதி 3ல் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறுத்த முடியும். இந்த கான்செப்ட் நம்ம எங்கேருந்து எடுத்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜெர்மனிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்திருப்போம். ஓகேங்களா? அப்போ நேஷனல் எமர்ஜென்சி வரும்போது ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நிறுத்த முடியும். ஓகேவா?
அது கான்செப்ட் எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதிலிருந்து எடுத்திருக்கோம். எங்கேருந்து எடுத்திருக்கோம்? ஜெர்மனிலேருந்து எடுத்திருக்கோம். அது எந்த ஆர்டிகல் படி விதிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 352 படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விதிப்பாங்க. ஓகேங்களா? எந்த இது 352. ஓகே, ஸோ 352ன்னு மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் 352 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி 352. ஆப்ஷன் மாறிட்டு இருக்கு, 352ன்னு மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸோ பத்தாவது பாருங்க. Under article 356 of the constitution of India president's rule was imposed for the first time in dash. இந்திய அரசியலமைப்பின் 356வது விதியின் கீழ் முதல் முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது எங்கே அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்ன, மாநில நெருக்கடி நிலைனா ஒரு ஸ்டேட்டு CENTRAL கவர்மெண்ட் சொல்கிறத கேட்கலனாலும் அதே மாதிரி அரசியலமைப்பில் கூறியிருக்கிறத கேட்கலனாலும் மாநில நெருக்கடி நிலை போடலாம். அதைப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநில நெருக்கடி நிலை எங்கே போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாப். ஸோ பஞ்சாபினுடைய இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து PUPSU அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. பாட்டியாலா ஈஸ்ட் பஞ்சாப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? Patiala and East Punjab union அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா PUPSU அப்படின்னு சொல்லுவாங்க. இது சிம்பிளாக என்னென்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாப் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி PUPSU. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 11வது பாருங்க. Mainly on whose advice a president's rule is impose in the state. யாருடைய ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யாருடைய ஆலோசனை பேரில் அமல்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநரினுடைய ஆலோசனை பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்துறாங்க. ஸோ அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஆளுநர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அப்போ 11வது கேன்சர் என்னது? C governor. Next 12வது பாருங்க. Under which article of the Indian constitution president's rule can be imposed in a state. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த விதியின் கீழ் ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை விதிக்க முடியும்? எந்த ஆர்டிகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 356. ஓகேங்களா? இதன்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் ரூலை அந்தந்த ஸ்டேட்டில் எந்த ஸ்டேட் பிரச்சனை போனதோ அந்த ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த ஆர்டிகல் படி தான் பண்ண முடியும். ஆனால் அந்த பிரசிடென்ட் ரூலுக்கும் தனி ஒரு ஆர்டிகல் இருக்குது. அந்த ஆர்டிகல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 365 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சொல்லுவாங்க. 365ல அந்த ப்ரொவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆனால் எதற்கு கீழே தான் போடணும்? மாநில நெருக்கடி நிலை விதி 356 கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 365 இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி விதி 356. நெக்ஸ்ட் 13வது கொஸ்டின் பாருங்க. A proclamation of emergency must be placed before the parliament for its approval. அவசர நிலை பிரகடனம் பாராளுமன்றத்தின் ஒப்புதலுக்கு எத்தனை நாட்களுக்கு முன் வைக்கப்பட வேண்டும்? ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எமர்ஜென்சி சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிட்டாங்க. யார் கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், அப்புறமா கேபினெட் மினிஸ்டர், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரியேட் பண்ணுவாங்க. கிரியேட் பண்ணிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டம் கிரியேட் பண்ணிட்ட பின்னாடி பாராளுமன்றம் கூடின உடனே ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஸோ அப்ரூவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? வித்தின் 1 மந்த், ஒரு மாதத்திற்குள்ள என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து அப்ரூவல் வாங்கிடணும். மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க, கொடுக்காமலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஒரு மாதத்திற்குள். நெக்ஸ்ட் 14வது பாருங்க.
Which one of the following articles of the Indian Constitution has never been implemented into action? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பின்வரும் எந்த விதி இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த விதி சொன்னா ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி இது வரைக்கும் இந்தியாவில் போடவே கிடையாது. ஃபினான்ஷியல் எமர்ஜென்சிக்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா 360. ஸோ அப்போ 360 தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்ன பண்ணல அப்படின்னா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இப்போ 14வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, விதி 360. நெக்ஸ்ட் 15வது பாருங்க. How many times has financial emergency has been declared India so far? இந்தியாவில் இதுவரை எத்தனை முறை நிதி அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது? 0 டைம். ஓகேங்களா, இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. ஸோ அப்போ 15வது ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டி, ஒருபோதும் இல்லை அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 16வது பாருங்க. How many types of emergencies have been envisaged under the Indian Constitution? இந்திய அரசியலமைப்பில் எத்தனை வகையான அவசர நிலைகள் திட்டமிடப்பட்டுள்ளன? எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 இருக்குது. National emergency, state emergency, financial emergency அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 இருக்குது. அப்போ 16வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, 3 அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. President's rule can be imposed for a maximum period of dash. குடியரசுத் தலைவர் ஆட்சி அதிகபட்சம் எவ்வளவு காலத்திற்கு விதிக்கப்படலாம்? ஓகேங்களா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் கூட இஷ்யூ ஆச்சு. ஸோ அந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சால்வ் ஆயிருக்கு. ஓகேங்களா, சப்போஸ் சால்வ் ஆகாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி இருந்தது அப்படின்னா மேக்ஸிமம் எவ்வளோ நாளைக்கு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 வருஷம் வரைக்கும் போடலாம். எத்தனை வருஷம் வரைக்கும் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 3 இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட்ஸ் ரூல் போடலாம். ஓகேங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. மேக்ஸிமம் 3 இயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வைக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடுவாங்க. அப்போ 17வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, 3 ஆண்டுகள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அதுக்கடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன். இந்த ஃபினான்ஸ் கமிஷனுக்கு எந்த ஆர்டிகல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆர்டிகல் 280. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பகுதி 11 இந்திய அரசியலமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்தெந்த ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ எவ்வளோ வரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுற ஒரு பாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன். இதனுடைய தலைவரை நியமிக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியமிப்பார். ஓகேவா? இப்போ இருக்கிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்கே சிங். 16வது இன்னொரு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ்லேயும் வந்திருக்கு. அவர் யார் அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அப்போ 18வது கொஸ்டின் பார்ப்போம் பாருங்க. ஸோ ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? So which one of the following authorities recommends the principles governing the grants in aid of the revenues to the states out of the consolidated fund of India? இந்தியாவின் ஒருங்கிணைந்த நிதியில் இருந்து மாநிலங்களுக்கு வருவாயை வழங்குவதற்கான மானியங்களை நிர்வகிக்கும் கொள்கைகளை பின்வரும் அதிகாரங்களில் எது பரிந்துரைக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஸோ ஃபினான்ஸ் கமிஷன், நிதி ஆணையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 18வது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, நிதி ஆணையம். ஓகே, நெக்ஸ்ட் 19 பாருங்க. Which one of the following is not a function of Finance Commission in India? பின்வரும் எது இந்தியாவில் நிதி ஆணையத்தின் செயல்பாடு அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் செயல்பாடெல்லாம் எது அப்படின்னு பார்த்துருவோம். டிவாலுவேஷன் ஆஃப் இன்கம் டேக்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செயல்பாடு. டிவாலுவேஷன் ஆஃப் எக்ஸைஸ் டியூட்டி, இது அவங்களுடைய செயல்பாடு. அவார்ட் Of grants in aid இது அவங்களுடைய செயல்பாடு. டிவால்யூவேஷன் ஆஃப் ட்ரேட் டாக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செயல்பாடு கிடையாது. வர்த்தக வரியின் பகிர்வு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய பணி கிடையாது. ஓகே, யாருடைய பணி கிடையாது? ஃபினான்ஸ் கமிஷனுடைய பணி கிடையாது. அப்போ 19வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. எது இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து லாஸ்ட் கொஸ்டின். ஸோ 20வது, who was the chairman of the 15th finance commission? 15வது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நந்தகிஷோர் சிங் ஐஏஎஸ் அப்படின்றது தான் இதனுடைய தற்போதைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். 16வது தலைவராக ஸோ ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் யார் அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. மேபி ஒன் 2 கிளாஸில் என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.